சிந்துவோட கல்யாணத்தை பற்றின ரகசியம் எல்லாருக்கும் தெரிய வந்தது. உங்களுக்கு சந்தோஷமா? அப்போ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிந்துவோட டைரியை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லார் முன்னாடியும் அன்னபூரணி ஆவேசமா ஆக்ரோஷப்பட்டு சிந்துவை பலார்னு அறைய மகாவோ, அக்கா இனிமேல் இவளை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் வச்சிருக்க கூடாதுக்கா, இவகிட்ட என்ன வாய் பேச்சு வேண்டி கிடக்கு, நடடி வெளியில அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிட்டு போய் நிறுத்துறாங்க மகா. அதே சமயம் டாக்டரே என்ன உனக்கு பிடிக்கும் தானே டாக்டரே, இப்போவாவது சொல்லு டாக்டரே, சிந்து என் கூடவே இருக்கட்டும், அவளை நான் விரும்புகிறேன்னு சொல்லு டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிந்துவும் கதறிட்டே நிற்கிறாங்க வெளியில். உடனே டேய் சிவா, உன் வாயாலேயே அவளை வெளியில் போக சொல்லிட்டு வாடா, அப்பவாவது இவளுக்கு புத்தி வந்து போகட்டும் அப்படின்னு அன்னபூரணி கோபப்பட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் சிவா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க உடனே கை கட்டிட்டு கெத்தா சந்தோஷமா ஸ்னேகா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி ஆண்டி சிவா சொல்லுவா? அதுதான் அவ ஏமாத்தி கல்யாணம் பண்ணினாலும் சிவாவை மயக்கிற தந்திரத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற தந்திரக்காரியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா முறைக்கிறாங்க சிவாவை பார்த்துட்டு. உடனே சிவா அந்த இடத்துல எதுவுமே தன்னால் பேச முடியலையே, வெளியில நிற்கிற சிந்துவை பார்த்தா பாவமா இருக்கே அப்படின்னு பரிதவிப்போட முகத்தை வச்சிருக்க உடனே மகா சொல்றாங்க, என்னடா சிவா உன்கிட்ட தானே அன்னபூரணி அக்கா சொன்னாங்க, உன் காதுல விழுந்துச்சா விழுகலையா, போய் அவளை வெளியில கழுத்தை பிடிச்சு கேட்டுக்கு வெளியே விட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்ல உடனே சிவா, பெரியம்மா என்னால் அது முடியாது பெரியம்மா அப்படின்னு சொல்ல உடனே ஸ்னேகா சொல்கிறாங்க, அதான் நானே சொன்னல ஆண்டி சிவானால் அது பண்ண முடியாதுன்னு, விடுங்க நான் போய் அவளை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு ஸ்னேகா வெளியில் போய் சிந்துவோட கழுத்தை பிடிச்சு தள்ளுறாங்க. அதே சமயம் அன்னபூரணி அமைதியாகவே இருக்க பக்கத்தில் நிற்கிற சிந்துவோட அப்பா, அன்னபூரணி என்ன மன்னிச்சிரு அன்னபூரணி அப்படின்னு வாய் திறந்து சொல்றதுக்கு கூட எனக்கு உன் முகத்துல முழிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்கு, இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுகிறாரு. உடனே அன்னபூரணியும், அண்ணே என்னென்ன அவ பண்ணின தப்புக்கு நீங்க என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மகாவோ, ஆஹாஹா நல்லா இருக்கு இவங்க டிராமா, அதையும் நீங்க நம்புறீங்க பாருக்கா, இவன் பிள்ளைக்கு இவன் தான் இப்படியெல்லாம் ஏமாத்தி டாக்டரை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருப்பான், இப்போ வந்து இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா யாரு நம்புறது, அக்கா இந்த ஆளு நடிக்கிறாங்க்கா அப்படின்னு மகாவும் சொல்றாங்க. உடனே அன்னபூரணியோ, என்ன மகா வயசுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசு, என்ன இருந்தாலும் சிந்து பண்ண தப்பு நிச்சயமா அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல மகா சொல்றாங்க, அக்கா சும்மா நிறுத்துங்க அக்கா, இவனுக்கு தெரியாம எப்படி ரெண்டு பிள்ளையையும் இவ்வளவு பெரிய இடத்த வளைச்சு போட்டு கட்டி கொடுக்க முடியும், நேர்மையா பண்ணுனா அது முடியாதுல்ல, அதுவும் MBBS MD முடிச்ச என் புள்ள டாக்டர் புள்ள வேணுமா இவனோட தற்குறி புள்ளைக்கு? என்ன ஆசை, இப்படியெல்லாம் பொழைக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு சாகலாயா அப்படின்னு கண்டபடிக்கு மகா சிந்து பைரவியோட அப்பாவை திட்டுறாங்க. அங்கே பைரவி உள்ள புகுந்து சொல்கிறாங்க, அத்தை இவங்களை ஒரு நிமிஷம் பேசாமல் இருக்க சொல்லுங்க அத்தை, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனாங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஓங்கி அரையிறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு பைரவியும் சொல்கிறாங்க. உடனே அங்கே நிற்கிற சிந்து பைரவியோட அப்பா சொல்கிறாரு, இல்லை விடுமா பைரவி விடு, நான் இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு இவங்க பேசுறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்ல உடனே, யோ இப்படியெல்லாம் சொல்லிட்டா நீ என்ன நல்லவனா, போய் ஒரு பாட்டில் விஷம் இருந்தால் வாங்கி குடிச்சிட்டு சாகு, இப்படியெல்லாம் பொழைச்சிட்டு பெரிய நல்லவனை போல இங்கே வந்து ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல நேகா சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி ஆமாம், கண்டிப்பாக இவங்க குடும்பத்துக்கு தான் ட்ராமா கை வந்த கலையாச்சே அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நான் எல்லார் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அன்னபூரணி, என்னை மன்னிச்சிருமா மகா அப்படின்னு விழுக பைரவி இழுத்து பிடிக்கிறாங்க. அப்பா நீங்கள் எதுக்குப்பா இவங்க காலில் விழுகணும், வேணும்னா உங்கள் பிள்ளைங்க இங்கே வாழ வேண்டான்னு வாங்கப்பா என்னையும் கூட்டிகிட்டு அக்காவையும் கூட்டிகிட்டு போகலாம், அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்குப்பா இவங்க காலில் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவியும் சொல்ல உடனே அன்னபூரணி சொல்கிறாங்க, அண்ணே என்னை மன்னிச்சிருங்க அண்ணே, இப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு வேகமாக திரும்பி உள்ளே போயிடுறாங்க கோபத்தில் அன்னபூரணியும். உடனே வீட்டுக்கு விட்டு வெளியில் வர்ற சிந்து பைரவியோட அப்பா வெளியில் நிற்கிற சிந்துவை பார்த்துட்டு, என்ன இப்போ சந்தோஷமா, உங்கள் அப்பா உயிரை விட மானம் மரியாதை நேர்மை உண்மை அதுதான் பெருசுன்னு நினச்சி உன்னை வளர்த்துன, ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு எப்பேற்பட்ட பேர் நீ வாங்கி கொடுத்துட்ட, உன்னை மகளா பெற்றதுக்கு நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் யாரும் என்னை ஒன்றுமே பேச முடியாத அளவுக்கு ஒரு நிரந்தரமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு போகிறாரு. அதே சமயம் மகா மேலே படியில் ஏறி போகிற அன்னபூரணிய, அக்கா அக்கா என்னக்கா இப்படி ஒன்றுமே பேசி முடிக்காம முடிவே கண்டுபிடிக்காம அவளை வீட்டை விட்டு துரத்தியாச்சு, என் புள்ள சிவாவோட வாழ்க்கை இப்படியே அனாமத்தா என்ன யாரையும் கல்யாணம் கட்டிக்காம கடைசி வரைக்கும் இருக்கவா முடியும், அதுக்கும் ஒரு முடிவு சொல்லிட்டு மேலே போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டே பக்கத்தில் நிற்கிற ஸ்னேகாவை பார்க்குறாங்க. ஸ்னேகா எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அக்கா கிட்ட பர்மிஷன் வாங்கிடுவே இப்போ அப்படின்னு காதுக்குள்ள கிசுகிசுப்பா சொல்ல உடனே அன்னபூரணியோ, மகா அதை பற்றி இப்போ நம்ம எதுக்கு முடிவு பண்ணணும், இப்போ சூழ்நிலை சரியில்லை, கொஞ்ச நாள் கழித்து நல்ல முடிவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே ஆறுமுகமும், ஆமாம் அம்மா சொல்கிறது தான் எனக்கும் சரின்னு படுது, எதுவாக இருந்தாலும் இப்படியே ஒரு அவசரத்தில் முடிவெடுத்தோன்னா இன்னும் தப்பாக தான் அது முடியும் அப்படின்னு சொல்ல உடனே மகா சொல்கிறாங்க, அக்கா உங்கள் புள்ள ஆறுமுகம் மாதிரி என் புள்ள படிக்காத பையனாக இருந்திருந்தா ரெண்டாவது கல்யாணத்துக்கு நீ நானுன்னு யாருமே வரமாட்டாங்க. ஆனால் என் புள்ளதான் சிவா MBBS MD முடித்த டாக்டர் இல்லை, அவரை கட்டிக்கிறதுக்கு, அதுவும் ரெண்டாம் கல்யாணமாக கட்டிக்கிறதுக்கு எத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்னேகா உள்ளே பூந்துட்டு சொல்கிறாங்க, ஆண்டி ஒரு நிமிஷம் நிறுத்துங்க ஆண்டி, நீங்கள் எல்லாருமே இந்த சண்டையில் எனக்கு அன்னபூரணி ஆண்டி கொடுத்த அந்த சத்தியத்தை ப்ராமிஸை மறந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஞாபகப்படுத்துகிறாங்க. உடனே அன்னபூரணி கண் கலங்கி நெஞ்செல்லாம் உருகிற மாதிரி, இவங்க எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்ட அளவுக்கு நான் ஏமாளியா அன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேனே, எப்படி நான் அதை சிந்துவை மருமகளா இப்படி ஏற்றுட்ட வீட்டுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி நிற்க, உடனே பைரவி சொல்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் டைம் வேணும் யோசிக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுக்குள்ள உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன அவசரம்? சிந்துவை அதுக்கு வேண்டி இப்படியே வெற்ற முடியுமா? அவ பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணனா, மற்றபடிக்கு அவ மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பைரவியும் பேசுகிறாங்க. உடனே ஸ்னேகா சொல்கிறாங்க, அது எல்லாம் ரெண்டாவது, எனக்கு கொடுத்த ப்ராமிஸுக்கு பதில் சொல்லுங்க, அப்பதான் நான் இங்கே இருந்து நகருவேன். அதுதான் சிந்து ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணனான்னு அவ கையாலேயே எழுதப்பட்ட டைரி மூலமா உண்மை தெரிய வந்துடுச்சுல்ல, இதுக்கப்புறமும் என்ன ஆன்ட்டி யோசிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க, எனக்கு கொடுத்த ப்ராமிஸுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கேட்குறாங்க ஸ்னேகா. உடனே சிவாவும் பக்கத்தில் நிற்க அன்னபூரணி, சிவா இந்த ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கப்பா, அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே பைரவியும், எப்படி ஆண்டி இப்போதான் சிந்து அக்காவை நீங்கள் துரத்தி விட்டுருக்கீங்க, அதுக்குள்ளே அடுத்த கல்யாணத்துக்கு எப்படி இப்படி உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்ல, உடனே பக்கத்தில் நிற்கிற ஆறுமுகம், பைரவி அம்மா எது எடுத்தாலும் கரெக்டான முடிவாக தான் இருக்கும், நீ அமைதியாக இரு, அதையும் மீறி அக்கா சிந்துவை சிவா உண்மையிலேயே காதலிக்கிறேன்னு இருந்தால் அது தெய்வத்தினாலேயே பிரிக்க முடியாது நம்மளை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பைரவி, தேவையில்லாமல் எதை எதை கூட சம்மந்தப்படுத்துகிற ஆறுமுகம், கொஞ்சம் பேசாமல் இருக்கியா ஆண்டி, இந்த கல்யாணம் நிச்சயமாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவே உடனே பைரவிக்கு ஃபோன் வருது. அங்கே பைரவியோட அம்மா தான், அடி பைரவி உங்கள் அப்பா விஷத்தை குடிச்சிட்டாருடி, உயிருக்கு போராடுற நிலைமையில ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கோண்டி அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே நிற்கிற மகா, என்ன இந்த சிந்து திரும்பவும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பனையே முடிச்சிட்டாளா, அவ தான் ஒரு ராசி இல்லாதவன்னு தெரிஞ்சது தானே, நல்ல வேளை என் புள்ள தப்பிச்சான், அவ பண்ணின பித்தலாட்டத்துக்கெல்லாம் அவ கையாலேயே எழுதின டைரி நமக்கு எப்படியோ கிடைச்சிச்சு, இல்லைன்னா என் புள்ள சிவாவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கிறது. அக்கா நீங்கள் பதட்டப்படாதீங்கக்கா, அந்த ஆள் ஏதாவது ட்ராமா பண்ணிட்டு போய் படுத்திருப்பான், அப்படியாவது அவன் பிள்ளைய திரும்பவும் நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கட்டுன்னு அப்படின்னு சொல்ல சொல்லவே திடீர்னு ஃபோன் வருது. ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் பைரவியோட அப்பா இருக்காருன்னு ஆறுமுகம் பைரவி எல்லாருமே அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போக கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அன்னபூரணியோ, அண்ணே அழாதீங்கண்ணே அப்படின்னு சொல்ல சிந்து ஓரத்தில் நிற்க உடனே சிவா சொல்கிறாரு, பெரியம்மா என்னை மன்னிச்சிருங்க பெரியம்மா, மீறி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் சிந்துவை நான் என் கூடயே வச்சு என் மனைவியாக வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.